வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய நாள்காட்டி வரிகள்: சினம் எழாத மனம் பிரகாசமாக இருக்கும், முகம் பொலிவாக காணப்படும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவதனை கருவினிலை இணைத்து தவம் ஆற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அறிவதன் விழிப்பு நிலை பிறலாத தெளிவில் ஐந்து வரும் பணிச்செயல்கள் விளைய வழியது. அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்மனைகள் போமே. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடர் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? சினமில்லாத மனம் பிரகாசமாக இருக்கும், முகம் பொலிவாக காணப்படும். நாம தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நம்முடைய முகமானது அன்பும் கருணையுமாக தெய்வீக நிலையில எப்பவுமே பார்த்தா ஒரு சாந்த சொரூபமாக இறைவத்து தன்மையான அந்த தெய்வீக நிலை நமக்குள்ள குடிகொள்ளும். அந்த கோபம் என்பது வரும்போது சொல்லுவாங்க, நான் நானா இருக்க மாட்டேன் என்று சொல்லி. அப்போ நாம சினம் வரும்போது அந்த கொடிய விலங்கின குணமான அந்த கொடூரமான அந்த முகம் தோற்றமானது நமக்குள்ள உள்ளுணர்வாக அந்த உணர்வு வந்து நம்முடைய முகத்துல அகத்தின் அழகு முகத்துல தெரியும் என்பார்கள். அப்ப அதுபோல நம்முடைய முகத்துல அந்த ஒரு கொடூர குணம் அந்த சினத்தினுடைய அந்த ஒரு தோற்றம் நமக்குள்ள இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒண்ணு. சாதாரணமா நம்ம இருக்கும்போது நம்முடைய முகம் இருக்கிறத விட நாம உணர்ச்சி நிலையான அந்த பதினாலுக்கு மேல நாம இருபது இருபத்தைந்து நாற்பது தொடும்போது பார்த்தீங்கன்னா இந்த உடல் நடுங்கும், முகமானது அப்படியே கொடூரமா இருக்கும். மற்றவங்க பார்க்கறதுக்கே அஞ்சுற அளவுக்கு நம்முடைய முகமானது மாறிடும். இப்போ இது நமக்கு தேவையா என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். நல்ல தியான வாழ்க்கையில ஈடுபடும் பொழுது நமக்கு சினம் தவிர்த்தல் பயிற்சி செய்து நம்ம வாழும்போது நம்மிடம் வந்து எந்த விதமான ஒரு உணர்ச்சி நிலை வாழ்க்கையும் இருக்காது. அப்போ உணர்வு, அமைதி, பேரானந்தம் என்ற அந்த தெய்வீக நிலைக்கு நம்மளை நாம உயர்த்தி கொண்டே போகலாம். நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நாம நம்முடைய புலன்வயப்பட்டு நாம வாழும்போது, அந்த சிற்றின்பத்துல வாழும்போது பொருள், புகழ், செல்வாக்கு, புலன்பம் இந்த நான்கிட புகுந்து அழிந்து நம்முடைய மனித மனத்தை புண்ணா வருத்தி கொண்டு வாழக்கூடிய அந்த துன்பம் தரத்தக்க ஒரு வாழ்க்கையை நம்ம வாழும்போது அடிக்கடி நமக்கு பல இடங்கள்ல புரிதல் இல்லாம கோபம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ அந்த சினம் வரும்போதெல்லாம் நாம நம்முடைய உணர்ச்சி நிலைக்கு மாறி நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி நம் உடலை விட்டு வெளியேறிக்கொண்டே இருக்கும். நாம இதை புரிந்து கொள்ளணுங்க. அப்போ தியான வாழ்க்கை என்பது நமக்கு என்ன கிடைக்குது என்று சொல்லி சொன்னா, இந்த புலன் இயக்கங்களை நம்முடைய புருவ மத்தியில அறிவு மையத்துல நாம வைத்து இயக்கும் போது அந்த தெய்வ நிலையான அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவுமுறை மீறாது மாறாது முரணாக அனுபவிக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம், அளவு முறை காப்போம். அப்ப அந்த நிலையில வாழும்போது அறிவுபூர்வமாக உணர்ந்து நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நல்ல தெய்வீகமாக அன்பும் கருணையுமாக இருக்கும். மற்றவர்களுக்கு தனக்கு துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு செயலை நாம எண்ணுவோம், சொல்லுவோம், செய்வோம். அப்ப இந்த புருவ மத்தியில இருந்து நம்ம தலை உச்சிக்கு உயர்றோம். அப்புறம் பேரியக்க மண்டலம்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி களத்திலையும் அந்த தெய்வீக நிலையான சிவகலத்திலையும் நாம நம்ம இணைத்து கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு நிலையில நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் மௌனம் தற்சோதனை அவசியமான ஒன்று. ஏன்னா நம்முடைய அந்த ஜெனட்டிக் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த அந்த பல்கோடி பிறவிகளில் வந்த அனைத்து பதிவுகளையும் சுமந்து கொண்டிருப்பது நம்முடைய கருமையம். அதே போல உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நாம் மேற்பதிவாக போட்ட ஒரு பதிவு இருக்கு. அந்த ரெண்டு பதிவும் சேர்ந்துதான் நம்முடைய கேரக்டராக இருக்கு. அப்போ நாம் மௌனம் தற்சோதனை என்ற அளவுல நம்மளை நாம் உயர்த்தி கொண்டே நம்ம அந்த தெய்வீக தன்மையில நிலைத்து இருக்கும்போது இறையொத்து தன்மையான அன்பும் கருணையும் அதனுடைய சொரூபம் நமக்குள்ள விளங்க ஆரம்பிக்கும். அப்போ ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு வாழும்போது நம்முடைய அறிவாட்சி தரமானது அந்த இறையொத்து தன்மையில நாம வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலையை நமக்கு எப்பவுமே நம் மனதில் குடிகொள்ள வைக்கும். நாம மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றவர்களுக்கு எந்த துன்பமின்றி எப்பவுமே முகம் பார்த்தீங்கன்னா அந்த பிரகாசமாகவும் முகம் பொலிவாகவும் காணப்படும். மகான்கள் அனைவரும் எந்த துன்பம் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் அவர்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கும். அவங்க அதற்கு காரணம் என்ன? அவர்கள் இறைநிலையிலேயே தன்னை இணைத்து கொண்டு முழுமையாக அந்த இறைநிலையாக மாறி நின்று அந்த தெய்வீக நிலையிலே வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை தான் சிறப்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.